4 நாள் வரைக்கும் அதிகமாக வலி வரக்கூடாது, அதிகமாக வந்து என்னென்னா சீக்கிரம் வந்து அந்த பீரியட் வந்து போகணும் அப்படின்னா அந்த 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 கருமுட்டை உடஞ்சி அது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்ன உணவுகள் நம்ம கையாளலாம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பப்பாளி. பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சது பப்பாளி. அந்த பப்பாளி வந்து என்னென்னா அளவுக்கு அதிகமான சூடை வந்து ஏற்படுத்தும். ஓகேங்களா? பொதுவாக பப்பாளி வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த மென்ஸ்ட்ரேஷன் வந்து இதில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான சூடு வந்து இருக்கும்போது என்னென்னா நமக்கு அந்த ரத்த அளவுக்கு அதிகமான பப்பாளி வந்து எடுத்துக்கூடாது. சரிங்களா? அது எதுக்காக சொல்லிட்டு இன்னொரு வீடியோ நான் அதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா வெந்தயம். ஓகேங்களா? வெந்தயம் வந்து எடுக்கிறனால அவங்களுக்கு வந்து வயிறோட அந்த அந்த அளவுக்கு அதிகமான அந்த உடல் உஷ்ணத்தை வரதுனால கூட வந்து என்னென்னா அவங்களுக்கு வலி வந்து என்னென்னா அதிகமாக ஏற்படலாம். அதனால அதை குறைக்கிறதுக்கு என்னென்னா வெந்தயம் வந்து எடுக்கலாம். போட்டு குடிக்கும்போது என்னென்னா நார்மலாக இது எல்லாமே பண்ணுறது. சுடுதண்ணி வந்து போட்டு குடிக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த வயிறு வலி கம்மியாகுது. ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம். ஆனால் அன்னாச்சி பழம் அதிகமாக எடுக்கக்கூடாது சொல்லுவாங்க. ஏன்னா அந்த எண்டோமெட்ரியம் சீக்கிரம் வந்து என்னென்னா உறிஞ்சி வெளியே போயிடும். ஓகேங்களா? அதனால என்னென்னா அடுத்தடுத்து என்னென்னா சீக்கிரம் வந்து ஃபார்மேஷன் ஆகுறதுனால சில டைம் அவங்க கரு வந்து உருவாகுனா கூட அவங்களுக்கு அது உருவாகாமல் சில டைம் அது வெளியேற்றப்படும். சரிங்களா? அதனால என்னென்னா அன்னாச்சி பழம் போதுமான அளவுக்கு எடுத்துக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சை. ஓகேங்களா? கருப்பு திராட்சை என்னன்னா நைட் நம்ம ஊற வச்சு அதை காலையில் வந்து என்னென்னா அந்த தண்ணி மட்டும் குடிக்கும்போது என்னென்னா நமக்கு அளவுக்கு அதிகமான ரத்தம் சுரக்க வாய்ப்பு இருக்குது. அதிகமாக ரத்தப்போக்கு இருக்கனால அனிமியா வரும். இந்த அனிமியா அந்த பிரச்சனை குறைக்கிறதுக்காக இந்த கருப்பு திராட்சை குடிக்கும்போது என்னன்னா சரியாக போக வாய்ப்பு இருக்குது.